என் தங்க பிள்ளையே, நீ உன் சோதனைகளைக் கண்டு அஞ்சி விடாதே. தருவது இந்த வராகியாக இருக்கும் பொழுது உன் வாழ்க்கை பாதை தடைக்கல்லாக இருக்கிறதே என்று நினைக்கின்றாய். உன் வாழ்வில் வரும் தடைக்கல் எல்லாம் இப்பொழுது என் அருளால் தவிடு பொடியாகிய அந்த தடைக்கல் படிக்கல்லாக மாற்றி ஏணியின் படியாக மாற்றி வெற்றியாகத்தான் உனக்கு தருவதற்கு வந்திருக்கின்றேன். நீ வணங்கும் இந்த வராகி தாய் இருக்கும் பொழுது உனக்கு கலக்கம் எதற்கு? இந்த வராகி அருளால் தடைக்கல் படிப்படியாக உனக்கான மிக பெரும் வெற்றியாக மாறுவதை நீ உணரத்தான் போகிறாய். பக்தி என்னும் சிரத்தையோடு என்னை வணங்கும் பொழுது நான் உன் வாழ்க்கையில் உன் கைவிட்டு எதையெல்லாம் சென்று கொண்டதோ அதையெல்லாம் கிடைக்கும் நல்ல நேரத்தை நெருங்கிவிட்டாய் என்று அறிவிப்பதற்காக வந்திருக்கின்றேன். நீயோ தாமதிக்கும் ஒவ்வொரு நிமிடமும் அங்கு ஆபத்தை உணர்ந்து கொண்டு இருக்கின்றேன். என்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று பல நேரங்களில் தெரியாமல் இருந்து கொண்டு இருக்கின்றேன் தாயே என்று மனமுருகி மனமுருகி என்னிடம் கண்ணீரும் விட்டாச்சு. ஆனால் உன் கேள்விகளுக்கு ஒன்றுக்குமே இங்கு பதில் கிடைக்கவில்லையே என்று என்னிடம் காத்து கொண்டு இருக்கின்றாய். கலங்காதே என் பிள்ளையே, கவலைப்படாதே. இங்கு உனக்கான வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் நான் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, உன்னை சுற்றி நடக்கின்ற வாழ்க்கையில் என்ன கெடுதல் இருந்தாலும் அதை தடுப்பதற்குத்தான் உனக்கு பதிலாக என் இறுதிக்கட்ட பணிகளை அங்கு முடித்துவிடப்பட்டிருக்கின்றேன். அதனால தான் உன்னருகில் இருந்து நேரடியாக உனக்கான களத்தில் நான் பங்கு கொள்ள முடியாமல் போய்கொண்டு இருக்கின்றது. அதற்காக நான் உன்னிடம் இல்லையோ என்று நினைத்து விடாதே. நான் தான் நான் உனக்கே உனக்கென்று ஒரு வரத்தை கொடுத்திருக்கின்றேனே. உதவி என்று தேவைப்படும் தருணத்திலே அம்மா என்ற சொல்லுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் உனக்கான வாழ்க்கையாகவே மாறி வந்து கொண்டு இருப்பேன் என்று. அப்படித்தான் உனக்கு வரும் ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்ற இந்த வராகி தாய் நான் வந்து விட்டேன். உன் வாழ்வு தூண்டிய தீபத்திரி தூண்டி சுடர்விடும் முன் எண்ணெயில் அமிழ்ந்து தணிவது போல் ஏற்றமில்லாமல் தணித்து கொண்டே இருக்கிறது என்று கவலை கொள்கிறாய். நான் எவ்வளவுதான் அதை தூண்டிக்கொண்டே இருந்தாலும் வெளிச்சம் பிளக்கவில்லை என்று யோசிக்காதே. தொழுவோருக்கு மட்டும்தான் தெரியும் அந்த துயர்களை துடைத்த வல்லது அந்த தீபத்தின் ஒளி என்று. அப்படிப்பட்ட ஒளியே நான் என் அருகில் நின்று கொண்டு உனக்கான விஷயத்தை செய்வதற்காக இங்கு காத்து கொண்டு இருக்கும் பொழுது நீ உன் மனதை அங்கு சோகமாக வைத்து கொள்ளாதே. உன் முகத்தை அப்படியே விட்டு விடாதே. என் பிள்ளையே, காலம் என்று ஒன்று இருக்கும் வரையிலும் இந்த தாய் வராகி என்னை நான் உன்னோடு தான் இருந்து கொண்டு இருப்பேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீ எதிர்கொள்ளும் எல்லாவற்றையும் உனக்கு வலிமையையும் கஷ்டத்தையும் நான் தந்து கொண்டேதான் இருக்கின்றேன் என்று எண்ணிக்கொள்கிறாய். யதார்த்தத்தை முதலில் புரிந்து கொள். வலிமையும் வேண்டும், அது எதிர்கொள்ளும் மனப்பக்குவம் வேண்டும், தோல்வியும் வேண்டும். அந்த தோல்வி நம் அருகில் இருந்தால்தான் நாம் எதற்காக தகுதி அடைந்திருக்கின்றோம் என்று நமக்கு புரிய வரும். அதனால் உன் மனக்காயத்திற்கு மருந்து கிடைக்கும் நேரம் வந்து சேர்ந்து விட்டது. இனி நல்லபடியாக உன் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டே இரு. வாழ்வின் துன்பங்களாலும் துயரங்களாலும் மனம் வாடி வாடி நின்று கொண்டு அடுத்தது என்ன செய்ய போகிறோம், ஏது செய்ய போகிறோம் என்று நினைத்து நினைத்து நீ உன் மனதை போட்டு வருத்தி கொண்டே இருக்கின்றாய். உன் வாழ்க்கை ஒரு நாள் மாறத்தான் போகிறது. ஆனால் ஒரே நாளில் மாற வேண்டும் என்றல்லவா நீ சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். நீயோ நினைக்கிறாய், இதை கேட்கும் நிமிடமே இப்பொழுதே என் வாழ்க்கை மாறினால் எவ்வளவு அழகாக இருக்கும் என்று. நீ சொல்வதும் உண்மைதான். அது கற்பனைக்கு மட்டும்தான் பொருந்தக்கூடிய ஒன்றாக இருக்கும். என் தங்கமே, நிலையில் நிஜத்தில் நீ வந்து விட்டால் உனக்கான வாழ்க்கை எப்படி எப்படியெல்லாம் அங்கு கஷ்டப்பட்டு முன்னேறி கொண்டு இருக்கின்றது என்பதை புரிய வைக்கும் தருணமும் வந்துவிட்டது. இந்த தாயின் விஷயத்தில் நீ நெஞ்சில் குடியிருந்து விட்டாய், தோளிலும் நீ குடியிருந்து விட்டாய், துரும்பிலும் வந்து விட்டாய். பக்தியின் அதிகமானதால் இறைவன் செல்லும் இடத்திற்கெல்லாம் சென்று கொண்டு இருக்கும் என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற அந்த ஆறாத கவலைகளை எல்லாம் எடுத்துவிட்டு நான் இப்பொழுது நேர்மறை சிந்தனைகளை அல்லவா அங்கு வளர்த்து கொண்டு இருக்கின்றேன். நீ நம்பிக்கையோடு அங்கு செயல்படுத்தி கொண்டே இரு. அந்த நம்பிக்கையின் வடிவமாக இந்த வராகி தாய் உன்னருகில் இருப்பதை நீ உணரத்தான் போகிறாய். இருக்கும் நிமிடங்களை நினைத்து சுதந்திரமாக வாழ கற்றுக்கொள். என் பிள்ளையே, சுதந்திரம் என்பது உன் முடிவில் இருக்கின்றது, உன் எண்ணத்தின் தேடலில் இருக்கின்றது. அதற்கு மாறாக ஒரு செயலை செய்தவுடனே நான் சுதந்திரமாக இருக்கப் போகிறேன், இனி எதற்காக நான் செய்ய வேண்டும் என்று நீ அஞ்சுக்கும் பத்துக்கும் உன் பெற்றோர்களிடம் சண்டை இழுத்து கொண்டு இருக்காதே. அதையெல்லாம் என் பிள்ளைகள் தாண்டி வந்து விட்டார்கள். இனி உனக்கு சோதனை தருவதாக நான் இல்லை. நீ நம்பிக்கையோடு செயல்பட்டிருந்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கை அங்கு நிம்மதியான தருணத்தை பெற முடியும். என் பிள்ளையே, வாழ்க்கை என்னும் போராட்டத்தால் இவ்வளவு பட்டதற்கு பிறகும் இனி எல்லாம் விடிவு காலம் வருமா என்று நீ கலங்காதே. எல்லா விஷயத்திலும் உனக்கு நல்லறிவோடு உன் சுய மதிப்பையும் உனக்கு சேர்த்து தான் தந்து இருக்கின்றேன். நீ கோழி கூவும் விடியலில் தெரிவிக்காத இடம் ஒரு வழுக்கல் பாறை என்பதைப் போல நல்லதொரு விடியலை உனக்கான அங்கு தினமும் என்னை வணங்கிவிட்டும் என் செல்ல பிள்ளைக்கு வெற்றியின் பாதையை தருவதற்குத்தான் இந்த வராகி தாய் வந்து இருக்கின்றேன். வாழ்வில் ஏற்றம் வரத்தான் போகிறது. அதை பெறுவதற்கான நேரத்தை என் பிள்ளைகள் நெருங்கிவிட்ட பிறகு தடைகளை கண்டு எல்லாம் பயந்து கொள்ளாதே. அந்த தடைகளை தகர்த்தெறிவதற்கு நான் இந்த வராகி தாய் வந்து கொண்டு இருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ எதை நோக்கி பயணித்தாயோ, எந்த லட்சியத்தில் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்தாயோ அந்த லட்சியத்தில் உனக்கான வெற்றி உன்னை தேடி வந்து விட்டது. உனக்கு வசைப்பாடி எத்தனை எத்தனை பட்டங்களை எல்லாம் கொடுத்தார்கள். நீ ஒன்றுக்கும் சரிப்பட்டு வரமாட்டாய், முட்டாள், அப்படி இப்படி என்று நினைத்து கொண்டு உனக்கான வேலையை செய்ய விடாமலும் அங்கு தடங்களோடு தடுத்து கொண்டு இருந்தார்கள். ஆனால் அத்தனையும் தாண்டி இப்பொழுது உனக்கான வாழ்க்கையை வாழ வைப்பதற்கு இந்த வராகி அன்னை நான் வந்திருக்கின்றேன். நீ எத்துணை சோகத்திற்கு நடுவிலும் என் மீது மாறான நம்பிக்கை வைத்து மட்டும் பார். பின்வரும் அதிசயங்களை பார்த்து நீயே அதிசயிக்கத்தான் போகிறாய். என் பிள்ளை, மனமாற்றத்தில் அங்கு இனி இடமே கிடையாது. தடமாற்றம் என்பது இங்கு யாருமே இல்லை. நீ நினைத்ததை அடையச் செய்வதற்கு இந்த தாய் எல்லா வழிகளிலும் நாட்களையும் தேதியும் குறித்து விட்டேனே. இனியும் மனமருந்த வேண்டாம். நீ எதிர்பார்க்கும் அந்த தருணம் உன்னை தேடி வந்து விட்டது. நம்பிக்கை என்பது உனக்குள் இருக்கும் வரையிலும் உன்னை யாராலும் அங்கு தாழ்த்த முடியாது. நீயும் உன்னை குறைத்தே மதிப்பிட்டு கொள்ளாதே. உன் மதிப்பு தெரிந்ததால் மட்டும்தான் நான் உன்னருகில் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை உணர்ந்து கொள். உனக்கு வேண்டியதை தானாக தருவதற்கு நான் இருக்கும் பொழுது நீ எதற்காக தங்கமே மனமருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? நடப்பதும் நடக்கப் போவதும் நீ என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு நிம்மதியாக இரு. எந்த ஒரு தருணத்திலும் என் பிள்ளைகளை விட்டு கொடுக்கும் எண்ணம் என்னிடம் கிடையவே கிடையாது. நீ யாசகம் பெற்று விட்டாய் என்னிடத்திலிருந்து, உனக்கான பொக்கிஷத்தை தருவதற்காக மட்டும். இதோ நீ வேண்டியது இதுதான் என்று எனக்கு தெரிந்தும் அதை கொடுக்கத்தான் போகிறேன். நீ நம்பிக்கையோடு செயல்படு. உனக்கானதை நான் நடத்தி தருகிறேன் என் தங்கமே.